இருக்கிறவங்க. அப்புறம் பூசம் நட்சத்திரக்காரர்கள் ஒருவரிடம் பேசும் பொழுது அவங்க ஆப்போசிட்ல இருக்காங்க பாருங்க, அவங்களோட உதட பார்த்து பேசுங்க. அடி வாங்கினா நான் பொறுப்பு இல்லை சாமி, உதட பார்த்து பேசுங்க, உங்களுக்கு நன்மை நடக்கும். ஓகேங்களா? உதட பார்த்து பேசணும். இல்லைன்னா, அப்படி இல்லைன்னா நீங்க வந்து உதட வந்து இப்படி பண்ணிக்கிட்டே பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாதகம், பேசுனீங்கன்னா உங்களுக்கு சாதகமா மாறும். செக் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க, ஆகச்சிறந்த வாழ்க்கையாக உங்களுக்கு மாறும். அடிக்கடி இது வந்து நீங்க பண்ணிக்கிட்டீங்கன்னா, வாழ்க்கை ஃபுல்லா இது மாதிரி நடத்துனீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே சாதகமான வைப்ரேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நீங்க வந்து தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? அதுக்காக இவங்க உதட பார்த்து பேச சொன்னா, நான் ஒரு பாப்பா கிட்ட பேசினேன், அடி பட்டாசு கிளப்பிச்சுன்னா நான் பொறுப்பு இல்லப்பா. ஓகேங்களா? அப்புறம் பெண்கள் வந்து உதட்டு சாயம் பூசிக்கிறது, அழகுபடுத்திக்கிறது, உதட்டை வந்து கவனமா அதை வந்து அழகா வச்சுக்கிறது, உதட்டை வந்து சுத்தமா வச்சுக்கிறது, அழகா வச்சுக்கிறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆகச்சிறந்ததாக உங்களுடைய வாழ்க்கை வந்து மாறும். ஓகே, யோசனை.